ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே பரிச்சயமான ஒரு நட்ஸை பற்றி தாங்க பேச போகிறோம். அதுதான் வால்நட். இந்த வால்நட் குழந்தைகளுக்கு என்ன மாதிரி நன்மை தருது, இது சர்க்கரை நோயை போக்குமா, எடை குறைக்கிறதுல இது நன்மையை தருதா, செரிமானத்தில் நன்மை தருதா, பெண்களோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துதா, ஆண்களுக்கு என்ன மாதிரியான ஆரோக்கிய நன்மைகளை தருது, இதை சாப்பிட சரியான நேரம் என்ன, சாப்பிட்ட சரியான அளவு என்ன, இதை சாப்பிட்றதால பக்க விளைவுகள் ஏற்படுமான்றதை பற்றி எல்லாமே விரிவாக நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வால்நட் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வால்நட் அப்படின்றது மரத்தில் வளர ஒரு உலர்பழம், அதாவது ட்ரை ஃப்ரூட். மூளை வடிவம் போல இருக்கும். உலகம் முழுக்க பிரைன் ஃபுட் அப்படின்னு அழைக்கப்படுது. தமிழில் அக்ரூட், வால்நட் அப்படின்னு அழைக்கப்படுது. வால்நட்டோட வரலாறு மற்றும் பெயர் காரணம் என்ன தெரியுமா? வால்நட் முதல்ல மத்திய ஆசியா மற்றும் ஈரான் பகுதிகளில் தோன்றியது. நரம்பு பலம், நினைவாற்றல், ஆண் பலம் அப்படின்னு எல்லாத்துக்குமே இது பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கு. வால்நட்டோட வடிவம் மனித மூளை மாதிரி இருக்கிறதால மூளைக்கான உணவு அப்படின்னு சொல்லப்பட்டு வந்தது. வால்நட்ல என்னென்ன சத்துக்கள் இருக்கு தெரியுமா? 100 கிராம் வால்நட்ல ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கு, புரோட்டீன் இருக்கு, fibre, vitamin E, vitamin B6, magnesium, phosphorus, zinc, antioxidants இது எல்லாமே இருக்குங்க. இதனால தான் இந்த வால்நட் ஒரு சூப்பர் ஃபுட்னு சொல்லப்படுது. சரி வாங்க, இந்த வால்நட் என்ன மாதிரியான நன்மைகளை தருதுன்னு பார்க்கலாம். வால்நட் சாப்பிட்றதால மூளை ஆரோக்கியம் மேம்படுது. இந்த வால்நட் மூளைக்கு ஏன் நல்லது தெரியுமா? நினைவாற்றலை அதிகரிக்குது, கவனம் அதாவது கான்சன்ட்ரேஷனை மேம்படுத்துது, அல்சைமர்ஸ் நோய் அபாயத்தை குறைக்குது, ஸ்ட்ரெஸ் மற்றும் டிப்ரெஷனை குறைக்குது. மாணவர்கள், ஐடி வேலை செய்கிறவங்க, வயதானவங்க, எக்ஸாம் ப்ரிப்ரேஷனில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த வால்நட் ரொம்பவே நல்லதுன்னு சொல்லப்படுதுங்க. தினமும் வால்நட் சாப்பிட்டா மூளை சுறுசுறுப்பாக வேலை செய்யும்னு சொல்லப்படுது. வால்நட் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துதுங்க. வால்நட் இதயத்துக்கு ஒரு மருந்து மாதிரின்னு சொல்லலாம். கெட்ட கொழுப்பான LDL குறைக்குது, நல்ல கொழுப்பான HDL அதிகரிக்குது, ரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டில் இருக்குங்க, மாரடைப்பு அபாயம் குறையுது. தினமும் 3 வால்நட் சாப்பிட்டா ஹார்ட் பிளாக்கேஜ் அபாயம் குறையும்னு சொல்லப்படுது. வால்நட் சர்க்கரை நோய்க்கு உதவியா இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்குங்க. சர்க்கரை நோயாளிகள் வால்நட் சாப்பிடலாமான்னு கேட்பீங்க. ஆனா அளவோட சாப்பிடலாம். பிளட் சுகர் ஸ்லோவா இன்க்ரீஸ் ஆகும், இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை அதிகரிக்குது, சுகர் கிரேவிங்ஸை குறைக்குது. அதிகமாக சாப்பிட்டா சுகர் கண்ட்ரோல் கெடும்னு சொல்லப்படுது. ஸோ கவனமாக சாப்பிடுங்க. வால்நட் எடை குறைக்க உதவியா இருக்குங்க. ஒரு சிலர் வால்நட் எடை கூடும்னு சொல்லுவாங்க, பட் இல்லைங்க. இது நம்ம அளவோட சாப்பிட்டோம்னா இதில் ஃபைபர் அதிகமாக இருக்கு. இதனால சீக்கிரமாக வயிறு நிறைஞ்ச ஒரு உணர்வை நமக்கு கொடுத்துரும். ஸோ ஜங்க் ஃபுட் கிரேவிங்ஸை குறைக்குது. வெயிட் லாஸ்க்கு மார்னிங் சோக்குடு வால்நட் பெஸ்ட்னு சொல்லப்படுது. இது நேச்சுரலாக நம்மளை ஈஸியாக வெயிட் லாஸ் பண்ண ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு பொருளாக இருக்கும்னு சொல்லலாம். வால்நட் செரிமானத்தை போக்குது.
குடல் இயக்கம் சீராகுது, கான்ஸ்டிபேஷனை குறைக்குது, குட் கட் பாக்டீரியாவை அதிகரிக்குது. கேஸ் ப்ளோட்டிங் உள்ளவங்க சோக் பண்ணி இந்த வால்நட்டை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. வால்நட் பெண்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை தருது தெரியுமா? பெண்களுக்கு வால்நட் ஒரு வரம்னு சொல்லலாம். ஹார்மோனலை பேலன்ஸாக வச்சுக்குது, பிசிஓஎஸ் சிம்டம்ஸை குறைக்குது, பீரியட் பெயினை குறைக்குது, ப்ரெக்னன்சியில் பேபியோட பிரெயின் டெவலப்மெண்ட்க்கும் உதவியாக இருக்குது, மெனோபாஸ் ப்ராப்ளத்தை குறைக்குது. கர்ப்பிணிகள், வேலைக்கு போகிற பெண்கள், மென்ஸ்ட்ரல் இஷ்யூ இருக்கிறவங்க இவங்க எல்லாருமே கண்டிப்பாக இந்த வால்நட்டை உணவில் சேர்த்துக்கொள்ளலாம். வால்நட் ஆண்களுக்கு என்ன மாதிரியான ஆரோக்கிய நன்மைகளை தருது? டெஸ்டோஸ்டரான் லெவலை மேம்படுத்துது, ஸ்பெர்ம் குவாலிட்டியை அதிகரிக்குது, செக்ஷுவல் வீக்னஸை குறைக்குது, மசில் ஸ்ட்ரென்த்தை அதிகரிக்குது. வால்நட்டோட ஆல்மண்ட் இது செம்ம காம்போன்னு சொல்லலாம். ஆண் பலத்துக்கு சூப்பரான உணவுன்னு சொல்லலாம். இந்த வால்நட் குழந்தைகளுக்கு என்ன மாதிரி நன்மை அளிக்குது தெரியுமா? மெமரி பவரை அதிகரிக்குது, குரோத்தை மேம்படுத்துது, இம்யூனிட்டியை ஸ்ட்ராங் ஆக்குது. 5 வயசுக்கு மேலே சின்ன அளவு மட்டும் எடுத்துக்கொள்ளலாங்க. இந்த வால்நட் தோல் மற்றும் முடிக்கு என்ன மாதிரி நன்மை தருது தெரியுமா? ஸ்கின் க்ளோவை அதிகரிக்குது, ரிங்கிள்ஸை குறைக்குது, ஹேர் ஃபாலை குறைக்குது, டேண்ட்ரஃபை போக்குது. வால்நட்டில் வைட்டமின் இ அதிகமாக இருக்குங்க. இந்த வைட்டமின் இ தான் இந்த நன்மைகள் எல்லாத்தையுமே நமக்கு தருதுன்னு சொல்லலாம். இந்த வால்நட் சாப்பிட்றதுக்கான சரியான நேரம் என்ன? காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடலாம், நைட்டில் சோக் பண்ணி காலையில் சாப்பிடலாம், ஈவினிங் ஸ்நாக்காகவும் எடுத்துக்கலாம். நைட் அதிகமாக சாப்பிட்றத தவிர்த்துக்கோங்க. வால்நட் சாப்பிட்றதுக்கான சரியான அளவு என்ன? பெரியவங்க 2லேருந்து 4 வால்நட் சாப்பிடலாம். குழந்தைங்க ஒரு வால்நட் எடுத்துக்கலாம். டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் 2 வால்நட் எடுத்துக்கலாம். வெயிட் லாஸ் டயட்டில் இருக்கிறவங்களும் 2 எடுத்துக்கலாங்க. வால்நட் நல்லது தான், ஆனால் இதையே அளவுக்கு அதிகமாக எடுக்கும்போது பக்க விளைவுகள் ஏற்படும். Gas, bloating, loose motion, weight gain, mouth allergy இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும். அப்போ யாரெல்லாம் வால்நட் சாப்பிடக்கூடாது? நட் அலர்ஜி இருக்கிறவங்க, சிவியர் டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, தைராய்டு அதிகமாக இருக்கிறவங்க அளவோடு எடுத்துக்கொள்ளுங்க. இந்த வால்நட் தினமும் சாப்பிடலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக பயன்படுத்தலாம். சோக் பண்ணுறது நல்லதான்னு கேட்டிங்கன்னா அதுதான் இருக்கிறது ரொம்பவே நல்ல மெத்தட். ஸோ நீங்கள் சோக் பண்ணியே சாப்பிட்டு பார்க்கலாம். வால்நட் மூளை, இதயம், உடல் இது எல்லாத்துக்குமே நன்மை தரக்கூடிய ஒரு அற்புதமான பொருள். இது அளவோடு சாப்பிட்டா மருந்து மாதிரி வேலை செய்யுங்க. உங்களில் எத்தனை பேர் வால்நட் சாப்பிட்றத ரெகுலராக பழக்கமாக வச்சுட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.